இன்றைக்கி ஒம்பது கேரட்டு தாலி ஒன்று பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது ஒரு கஸ்டமர்ஸ் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க கேரளாவிலேருந்து. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கேரட் கோல்டு, அங்கே வந்து இது வந்து தாலியாக அதே தாலி டிசைன்ஸை அப்படியே ஒம்பது கேரட்டு தங்கத்தில் பண்ணி வச்சுருக்கோம். அச்சசலாக கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். என்னென்னா பேக் சைடில் வந்து ஒம்பது கேரட் கோல்டுன்னு போட்டு ஹால்மார்க் சீல் போட்டு வரும். நைன் ஒன் சிக்ஸ் இதே இருந்துச்சுன்னா நைன் ஒன் சிக்ஸ் கோல்டுன்னு போட்டு வரும். ஆனால் பார்க்க வந்து கோல்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். இது மூணு கிராம் கேட்டாங்க, பட் ஒரு கால் கிராம் கூட வந்துருச்சு. செய்யும் போது கரெக்டாக வராது கோல்டை பொறுத்தளவு. இது த்ரீ பாயிண்ட் டூ நைன் வருது. ஸோ இது வந்து ரேட் எப்படி பிரிக்கிறோம்னா இருபத்தி நாலு கேரட்டோட ரேட்டு பதினோராயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபா. ஏன்னா அது பியூர் கோல்டு. ஸோ அதுலேருந்து தான் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு கேரட்டு, பதினெட்டு கேரட்டு, பதினாலு கேரட்டு, ஒம்பது கேரட்டோட ரேட்டு ஒவ்வொரு நாளைக்கு மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இருபத்தி நாலு கேரட்டோட ரேட்டு பதினாயிரத்தி இரநூத்தி அஞ்சு. அதே இருபத்தி ரெண்டு கேரட்டோட ரேட்டு பத்தாயிரத்தி இரநூத்தம்பது. ஏன்னா இது நைன் ஒன் சிக்ஸில் பர்சன்டேஜ் கோல்டு இருக்கிறனால அதோட ரேட்டு. அப்புறம் பதினெட்டு கேரட்டு கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நா நானூற்றி பதினொன்று. அதே மாதிரி பதினாலு கேரட்டு, அதே மாதிரி எயிட்டீன் நைன் கேரட்டோட கோல்டோட ரேட்டு. ஸோ நைன் கேரட்டுக்கும் இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கும் ஒரு எஸ்டிமேஷன் போட்டிருக்கேன். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன் இதுன்னா நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நைன் கேரட்டில் நாலாயிரத்தி இரநூத்தி ஆறு ரூபா இன்றைக்கி ரேட்டு வருது ஒம்பது கேரட்டோட ரேட்டு. ஸோ மூணு கிராம் இரநூத்தி தொண்ணூறு மில்லி செய்கூலி சேதாரம் டேக்ஸ் எல்லாமே சேர்த்து பதினொன்று பதினெட்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு ரூபா வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப நீங்கள் அன்றைக்கி கொடுத்தீங்கன்னா கூட அன்றைக்கி த்ரீ பாயிண்ட் டூ நைன் என்ன வெயிட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு அப்படியே போகும். இதே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் டூ நைனில் இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு பண்ணோம்னா என்ன ரேட் வரும்னு சொல்கிறேன். இது இன்னைக்கு இருபத்தி ரெண்டு கேரட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா. இது மூணு கிராம் இரநூத்தி தொண்ணூறு மில்லி அதே வெயிட்டு இருபத்தி ரெண்டு கேரட்டில் பண்ணோம்னா செய்கூலி சேதாரம் டேக்ஸ் எல்லாமே சேர்த்து நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபா வருது. இது நம்ம திரும்பி மூணு கிராம் இரநூத்தி தொண்ணூறு மில்லி எப்போ கொடுத்தாலும் அன்றைக்கி ரேட்டுக்கு எடுத்துவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அன்றைக்கி ரேட்டு பதினெட்டாயிரரூவா வருதுன்னா ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா போகும் ஒரு கிராமோட ரேட்டு. அதே இது நைன் கேரட் அதே மாதிரி அன்றைக்கி ரேட்டு வந்து பதினஞ்சாயிரம் போச்சுன்னா நாற்பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா போகும். என்ன கோல்டு ரேட் இருக்கோ அதே மாதிரி தான் ரீவேல்யூ வந்து அதோட பர்சன்டேஜுக்கு அந்த ரேட்டுக்கு அப்படியே போகும்.
ஒரு சாமானிய மக்கள் கூட கோல்டு ரேட் நல்லா ஏறுறதுனால இருபத்தி ரெண்டு கேரட் வாங்க முடியாதனால தான் இப்போ கவர்மெண்ட்டே ஒம்பது கேரட் ரேட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஒம்பது கேரட்டு ஒரு கிராம் ரேட்டு நாலாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா வருது. இதே தாலியை வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிராம் இரநூத்தி தொண்ணூறு மில்லி இருபத்தி ரெண்டு கேரட்டில் பண்ணோம்னா நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா செய்கூலி சேதாரம் டேக்ஸோட வரும். அதே மாதிரி தான் இதுக்கும் செய்கூலி சேதாரம் எல்லாமே வரும். அதே இது அதே செய்கூலி சேதாரத்தோட மூணு கிராம் இரநூத்தி தொண்ணூறு மில்லி ஒம்பது கேரட்டில் அந்த தாலி செயினை பண்ணோம்னா வெறும் பதினெட்டாயிரத்தி இரநூறுவா வருது உங்களுக்கு. ஒரு கிராம் ரேட்டுக்கு ஆறாயிரரூவா கம்மியாக வருது. இது ஏன் இப்படி இந்த நைன் கேரட் இப்போ அறிவிச்சிருக்காங்க கவர்மெண்ட்னா, எல்லா மக்களுமே வாங்கி ஒரு தங்கத்தை யூஸ் பண்ணுறதுக்காண்டி தான். இப்போ தாலி இதெல்லாம் கண்டிப்பாக போடாமல் இருக்க முடியாது. ஸோ அது இருபத்தி ரெண்டு கேரட்டில் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ரேட்டே பன்னெண்டாயிரரூவா பதினஞ்சாயிரம் போயிடும். இதுனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ரேட்டு நாலாயிரத்தி இரநூறுவா தான் வரும். ஸோ ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றும் வித்தியாசம் இருக்காது, அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஏன்னா பேக் சைடில் மட்டும் பார்த்தீங்கன்னா நைன் கேரட்டு ஹால்மார்க் சீல் போட்டு கொடுப்பாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தங்கம், இந்த தங்கம் கருக்குமான்னு கேட்குறீங்க. அதெல்லாம் வந்து கருக்கவே கருக்காது. ஏன்னா தங்கம் தான் இது. இது புதுசுனால உங்களுக்கு அந்த பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி இருபத்தி ரெண்டு கேரட்டு எப்படி பளிச்சுன்னு இருக்கும் புதுசாக வாங்கும் போது, வெள்ளி அதே மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். கொஞ்ச நாள் யூஸ் பண்ணும்போது அந்த கோல்டோட அந்த கொஞ்சம் பாலிஷ் குறைஞ்சி டல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அது இருபத்தி ரெண்டு கேரட்னாலும் இருபத்தி நாலு கேரட்னாலும் சரி டல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் இதுக்கும் வரும். இது ஒரு வருஷம் கழிச்சுக்கிட்டு நம்ம லைட்டாக வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணி போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை நம்மகிட்டே கொடுத்தாலும் சரி அந்த பாலிசி திரும்ப வந்துடும் உங்களுக்கு. மிச்சப்படி இது கருக்காது உங்களுக்கு. இதே மாதிரி உங்களுக்கு தாலி பண்ணோம்னா இந்த WhatsApp நம்பர் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். கால்ஸ் மேக்ஸிமம் பண்ணாதீங்க, ஏன்னா நாள் நிறையா கால்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா WhatsAppல் பண்ணக்கூடிய மெசேஜ் ஒன் பை ஒன்னாக நான் கம்பல்சரி நான் ரிப்ளை கொடுப்பேன். Thank you.